இப்போது நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் 338 கோடிக்கு மேலாக புதிய ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்ட பணிகளை திறந்து வைத்தும், புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும், குடிநீர் வடிகால் வாரியத்திலே டிஎன்பிஎஸ்சி மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்முடைய சகோதரர்களுக்கு பணியாணை வழங்கியும் இறுதியாக உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை என்பது கடந்த காலத்தில் இல்லாத மாதிரி இப்போது ஒவ்வொரு ஆண்டும் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இந்த துறைக்காக 25,000 கோடி பணம் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு 26,000 கோடி பணம் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். என்னிடம் பேசுகின்ற தலைவர்கள், மாநகர் மன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நிறைய செய்திருக்கிறீர்கள், இன்னமும் இது செய்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்களே தவிர எங்கள் பகுதிக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. இப்படி அடிப்படை வசதிகளை நகராட்சித்துறைக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் தந்ததனுடைய நோக்கம், இன்றைக்கு நகர்ப்புறத்திலே வாழ்கின்ற மக்கள் 60% மேலாக தமிழ்நாட்டிலே நகர்ப்புறத்தில் வாழ்கிறார் என்ற காரணத்தால் தான் அவர்களுக்கு புதிய சாலைகள், விளக்கு வசதிகள், பள்ளிக்கூட வசதிகள், இப்படி அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை, குடிநீர் வசதிகள், சுத்த சுகாதாரமாக இருப்பதற்கு கழிவறை வசதிகள், அதையும் முழுமையாக ஸ்வச் பாரத் மிஷன் மூலமாக 378 கழிவறைகள் புதிதாக சென்னை மாநகரிலே கட்டுகிற பணியும், தொடர்ந்து பழைய கழிவறைகளை சுத்தம் செய்கின்ற புதுப்பிக்கின்ற பணியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். மழைநீர் வடிகால் பணிகள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதை தினந்தோறும் எங்களை பார்க்கின்ற போதெல்லாம், எங்களுடைய அதிகாரிகளை பார்க்கின்ற போதெல்லாம் அதை விசாரித்து அது எப்படி இருக்கிறது என்று கேட்பார்கள். இன்றைக்கு ஒரு மாதத்துக்கு முன்பாகவே மழையை எதிர்நோக்கி நடக்க வேண்டிய கூட்டத்தை நடத்தி அதிகாரிகளுக்கு உத்தரவெல்லாம் தந்திருக்கிறார்கள். அந்த பணியும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ மாண்பு துணை முதலமைச்சர் சென்னையை மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நடந்து முடிந்திருக்கிற பணிகளை திறந்து வைத்திருக்கிறார்கள். புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிருக்கிறார்கள். எல்லா நகரங்களிலும் எப்படி சென்னை மாநகரம் போல எல்லா நகரங்களுக்கும் அடிப்படை வசதிகளை செய்ய சொல்லிதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு தந்திருக்கிறார்கள். இப்போது கூட நீங்கள் பார்ப்பீர்களானால் இந்த அரசு பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு உங்களுக்கெல்லாம் தெரியும், செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து கிட்டத்தட்ட 240 250 MLD தினந்தோறும் சென்னைக்கு குடிநீர் வழங்குகிற பணி இருக்கிறது. ஆனால் தினந்தோறும் அங்கே 500 MLD எடுக்கக்கூடிய அளவிற்கு தண்ணீர் இருக்கிறது. ஆனால் அதற்கு குழாய்கள் வசதி ஏற்கனவே நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பு இந்த துறையின் அமைச்சராக, உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோதுதான் அந்த இடத்தை சுத்திகரிப்பு நிலையத்தை ஆரம்பித்து வைத்தார்கள். இதே அன்றைக்கு முதலமைச்சராக வந்து ஏற்கனவே 250 MLD வந்தது. இன்னும் ஒரே மாத காலத்தில் மேற்கொண்டு 250 MLD சுத்திகரித்து பொதுமக்களுக்கு சென்னையிலே தண்ணீர் எல்லா இடத்திற்கும் சீராக வழங்குகிற பணியும் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல் வடசென்னை வளர்ச்சி திட்டம் நம்முடைய சேகர்பாபு அவர்கள் அவருடைய துறையின் சார்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். வடசென்னையில் இருக்கின்ற நீண்ட காலமான குழாய்களை மாற்றி புதிய குழாய்களை அமைக்கவும், பழைய மோட்டார்களை மாற்றி நீரேற்று நிலையம் அந்த மோட்டார்களை புதிதாக மாற்றவும் அந்த பணியும் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று கூட ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, நம்முடைய முதலமைச்சர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக துணை முதலமைச்சராக இருந்தபோது தான் சென்னையிலே 9 பாலங்கள் கட்டினார். தொடர்ந்து 10 ஆண்டு காலத்திலே 2-3 பாலங்களை கட்டி நிறுத்திவிட்டார்கள். இப்போது இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் முக்கியமான இடங்களை RK நகர் போன்ற இடங்கள் எல்லா இடங்களிலும் பாலங்கள், புதிய பாலங்கள் நம்முடைய முதலமைச்சர் வழங்கி விரைவிலே டி நகர் போன்ற இடங்களிலே திறக்க இருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, இப்போது புதிய பாலங்கள் வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலே புதிய பாலங்கள் கட்டுவதற்கு அனுமதி தந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் காட்டிலும் சென்னை மாநகராட்சியினுடைய மக்கள் தொகை பெருக்கத்தின் அடிப்படையில் மாநகர் மன்ற உறுப்பினர்கள் 200 பேர் இருப்பது என்பதை ஆய்வு செய்து தொடர்ந்து மாநகர் மன்ற உறுப்பினர்களை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதற்கு அடிப்படை தேவையாக மாநகர்மன்ற அலுவலகம், அந்த உறுப்பினர் கற்ற கூட்ட அரங்கு நம்முடைய முதலமைச்சர் 75 கோடி ரூபாயிலே அதை புதிதாக தந்து நமக்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். விரைவிலே அந்த பணியும் தொடங்க இருக்கிறது என்பதையும் நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த நகராட்சித்துறையின் சார்பாக குடிநீர் ஏற்கனவே வழங்கப்பட்டது. தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலமாக வழங்கப்பட்ட குடிநீர் தமிழ்நாடு முழுவதும் 4000 MLD, 4200 MLD. இந்த தலைவர் முதலமைச்சர் பொறுப்பேற்ற இந்த 3 ஆண்டு காலத்தில் மட்டும், இந்த 4 ஆண்டு காலத்தில் மேற்கொண்டு 3 கோடி மக்களுக்கு, இப்போது 7 கோடி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து புதிய திட்டங்கள் வர இருக்கிறது. அதற்கான பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே பாதுகாக்கப்பட்ட குடிநீரும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கின்ற ஒரு ஆட்சியாக தளபதியினுடைய ஆட்சி விளங்கி கொண்டிருக்கிறது. எனவே இந்த துறை 4 ஆண்டு கால சாதனை என்று புத்தகமே அடித்து கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து எந்த காலத்தில் இல்லாத தளபதியினுடைய ஆட்சியிலே இந்த துறை மேலும் பல நல்ல திட்டங்களை மக்களுக்கு வழங்கி வருகிறது என்பதை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியிலே வந்து பங்கேற்று திட்டங்களை துவங்கி வைத்து அடிக்கல் நாட்டி சிறப்பித்ததற்காக துறையின் சார்பாக மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.